அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாம் அல்ல இறைவனுடைய திருஅருளாலும் பெரியநாயகி அம்மனுடைய திருஅருளாலும் திருவழுதீஸ்வரர் திருஅருளாலும் நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டத்தின் அருகே ஏர்வாடியிலே நமக்கெல்லாம் அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருவழுதீஸ்வரர் பெரியநாயகி அம்மன் திருக்கோவிலில் கடன் பிரச்சனை எப்படி நிவர்த்தியாகும் என்று சொல்லி ஐயா அவர்கள் கேட்குறாங்க. இந்த கடன் பிரச்சனை என்று நிவர்த்தி ஆகுவதற்கு சிவாலயத்திலே பெரும் தொண்டு செய்ய வேண்டும், சிவத்தொண்டு செய்ய வேண்டும், சிவப்பணிகள் செய்ய வேண்டும். கடன் என்பது மனிதனை துன்பப்படுத்தக்கூடியது, இன்பத்தை கொடுப்பது கிடையாது கடன். இந்த துன்பத்திலிருந்து வெளிப்படுபவர்கள், கடன் ஏகப்பட்ட கடனை வாங்கி வைத்திருக்கிறவர்கள், இவர்களெல்லாம் அதிலிருந்து மீடி வருவதற்கு சிவாலயத்தில் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்து சிவபெருமானை பூஜித்து அன்றாடம் பதிகத்திலே ஒரு பதிகம் சொல்லியிருக்கிறார்கள். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கிட மேனியும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தை அடி நிழலே போற்றி அப்படின்னு இந்த பதிகம் படியிருக்காங்க. இந்த பதிகம் எதுக்குன்னு கேட்டால், கடன் எப்போதெல்லாம் கடன் பிரச்சனை மனதை வாற்றுகிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் இந்த பதிகத்தை படித்தீர்கள் என்று கேட்டால் உங்களுடைய கடன் என்று சொல்லக்கூடியது அவை சீக்கிரத்தில் நிவர்த்தி ஆகும், அந்த ஈஸ்வரனுடைய ஆணையார். அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டால் கடன் என்கக்கூடிய பிரச்சனை அவை சீக்கிரத்தில் நிவர்த்தி ஆகும். எல்லோரும் வாருங்கள், ஈஸ்வரனை வணங்கி வழிபாடுங்கள். சீக்கிரத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும், கல்யாண காரியங்கள்லாம் நடைபெறும், குழந்தை பேர் பெறக்கூடியவர்கள் வம்சங்கள்லாம் விருத்தி ஆகும், சுக சௌபாக்கியம் பெறுவீர்கள் என்று தெரிந்து விடைபெறுகிறேன். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.